ஹாய் வீவர்ஸ், மகேஷுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுத்த அஞ்சலி. இன்னும் மகேஷோட ஆட்டம் ஆரம்பமாகுதுங்க. ஒரு பக்கம் பார்த்தா
காதலை சொல்ல போகிறாங்க. அந்த காதலை சொல்கிற தருணம்லாம் சூப்பராக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி வந்து மாமியாரா லட்சுமியும் அஞ்சலியும் கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்கு. அப்போ வந்து அஞ்சலியை வந்து அஞ்சலியும் வந்து லட்சுமியும் எப்படியெல்லாம் அபிராமியும் மீனாட்சி அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இது ரொம்பவே அவமானப்படுது. லட்சுமியும் துளசியும் லட்சுமி வந்து துளசி கிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து லட்சுமியும் அஞ்சலியும் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றியோட லவ் ட்ராக்னு சொல்லி சொல்லலாம். வெற்றியும் துளசியும் வந்து ரொம்பவே வந்து இப்போ துளசியும் வந்து வெற்றியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து வெற்றி வந்து துளசிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறிட்டார். அது மட்டும் இல்லாமல் வந்து புது வெற்றியாகவே மாறிட்டாருன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து துளசியோட மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. சாப்பாடு ஊட்டுற சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி கிட்ட வந்து வெற்றியை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வெற்றியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி வந்து வெற்றி வந்து ரொம்ப நல்லவர், அவர் வந்து எனக்காக நிறைய பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி இல்லாமல் வந்து வாழ்க்கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அஞ்சலி சொல்லுவாங்க, அக்கா நீ வெற்றியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டக்கா அப்படின்னு. அப்படி இதை வந்து உன்கிட்ட சும்மா தான் சொன்னேன், அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அக்கா எனக்கு தெரியாத அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அஞ்சலி. இல்லடி அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெற்றி பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரெண்டு கிட்டே போய் பார்த்தீங்கன்னா நான் அது மாதிரி துளசி இல்லாமல் எதுவுமே கிடையாது, துளசி மட்டும்தான் என்னோட வாழ்க்கை, துளசி இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் துளசிக்கு ஃபோன் பண்ணி நான் லவ்வாக சொல்ல வேண்டியதானடா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நானே வந்து தெரியாமல் தாலி கட்டி இது ஆனால் துளசி என் கூட வாழணும்னு சொல்லி முடிவு பண்ணேன், ஆனால் இதெல்லாம் யோசிக்காமல் பண்ணிட்டேன், இது துளசிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், இப்போ தான் யோசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நீ ஒன்றும் யோசிக்காதடா, நீ வந்து துளசிக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துளசி வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க. அஞ்சலி வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்க மாமாக்குன்னு சொல்லும்போது கரெக்டாக துளசி ஃபோன் பண்ணும்போது நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லி துளசி சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் வந்து வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து ரொம்பவே வந்து ஒரு பொக்கையோட வருவார், வந்து லவ் you சொல்லுவார், துளசி அதை ஏற்றுப்பாங்க. இதெல்லாம் ஒரு சீன் வரப்போகுதுங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே இதாக வரப்போகுது. ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா லட்சுமியும் அஞ்சலியும் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வெற்றி வீட்டுக்கு வெற்றி வீட்டுக்கு அதாவது வெற்றி தான் வர சொல்லியிருப்பார். அப்பா கிட்ட சொல்லி வந்து டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கி தரேன், அதை வச்சு வந்து நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. பார்த்து அபிராம் வந்துட்டு எதுக்குங்க இது மாதிரி துளசியை பார்க்க வந்திருக்கீங்களா, துளசிக்கு கையில் காயம் பட்டனால வந்திருக்கீங்க கேட்குறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அத்தை இது ஒன்றும் பெரிய பதறாதீங்க அத்தை, சின்ன காயம் தான் சொல்லிட்டு வெற்றி கூட்டிகிட்டு போய் காட்டுறாரு. வெற்றி வந்து கூட்டிகிட்டு போய் பார்த்தோம் காட்டமும் அஞ்சலி எல்லாமே வந்து பேசிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி துளசி எல்லாமே துளசியை பார்த்து பேசிட்டு வந்துடுறாங்க. அப்போ உட்காந்துருக்கும் போது வந்து கரெக்டாக வந்து ரெண்டு பேரும் வந்து வீட்டு வாசலில் இருக்காங்க. அந்த பொண்ணுங்க வந்து இது மாதிரி ஐயா பார்த்து வந்து காசு பண விஷயமா பேசணும்னு சொல்கிறாங்க. எல்லாம் அப்போ அபிராமி என்ன சொல்கிறாங்க, ஏன் ஐயாவை பார்த்து பேசுகிற அளவுக்கு வந்து ஐயா வந்து எல்லாத்துக்கும் வந்து தர்மம் செய்கிற மாதிரி சக்கரம் நீ சத்திரமா இது சத்திரத்தில் தான் எல்லாம் தான தர்மம் சொல்லுவாங்க, எல்லாம் லைனாக வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லும்போது அஞ்சலிக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். சார் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட ஹஸ்பண்ட் மகேஷ் வந்து ஒரு கிஃப்ட் திருப்பியும் கிஃப்ட் அனுப்பிடுவார். ஃபர்ஸ்ட்டு கார் அனுப்பி தான் தொல்லை போனார், இப்போ திருப்பியும் கிஃப்ட் அனுப்பி வந்து அஞ்சலிக்கு தொல்லை கொடுக்குறாரு. அஞ்சலி வந்து இதை வந்து எப்படிலாம் வந்து எடுத்துப்பாங்கன்னு சொல்லி என்னென்ன வரக்கூடிய எபிசோடு வந்து எப்படிலாம் வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் இந்த மாதிரி அப்டேட்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க.